பொதுக்கூட்டம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத்தேர்தலின் போது ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்குவோம் அப்படிங்கிற தெள்ள தெளிவாக கூறிக்கொண்டே வந்தார். அதோட வெளிப்பாடு தான் இந்த தேர்தல். அப்படிங்கிறப்போ வந்து நம்ம எல்லாம் பிரிந்து நின்றோம் என்றால் மறுபடியும் இந்த தீய சக்தி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் எடப்பாடியார் கூறியது போல இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வர உள்ளன.
அப்போ தேமுதிக வர்றதும் சஸ்பென்ஸ் தானா சார்?
கண்டிப்பாக.
ஏன் சார் உறுதி செய்ய மாட்டேங்காங்க? ஏன் பிரேமலதா வந்து தயங்க காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இன் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் திமுக அலறட்டும் கதறட்டும் அப்படிங்கன்னு கூட நாங்க நினைக்கலாம் இல்லையா?
ஏன்னா திமுக கூட்டணியும் வலுவா தானே சார் இருக்குது.
எங்க வலுவா இருக்கு?
அப்படின்றப்ப எப்படி?
இதற்கிடையில வந்து ராமதாஸ் அவர்கள் அங்கே போய் சேர்ந்தாருன்னா தொல் திருமாவளவனோட நிலைப்பாடு என்ன?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் வையை ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இப்போ அதிமுக வலுக்குது. அதாவது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை மோடி, அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடத்த இருக்காங்க மதுராங்கத்துல. இந்த பொதுக்கூட்டம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த மாதிரியான மாற்றமா இருக்கும் சார் தமிழ்?
இல்லை, இந்த பொதுக்கூட்டம் வந்து ஒரு மாபெரும் தாக்கத்தை வந்து தமிழகத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல வந்து உண்மைதான். இதில் இன்னொரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது முதல் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்கள் சார்ந்தவர்களும்லாம் ஜால்ராக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அதிமுக வந்து வ வலுவிழந்து உள்ளது, அதிமுக கூட்டணி யாருமே சேரலை அப்படின்னாங்க. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இணைந்த பின்பு அது சேர்ந்துட்டாங்களே தவிர அவங்களுக்கு வந்து அடிமட்டத்தில் வரைக்கும் தொண்டர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையை வந்து இவங்களா வந்து ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. அதுவும் உடைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கட்சிக்கு அப்புறம் வந்து வேற எந்த கட்சியுமே வந்து அந்த கூட்டணி இணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆரம்பம் முதலே மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத்தேர்தலின் போது ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்குவோம் அப்படிங்கிற தெள்ள தெளிவாக கூறிக்கொண்டே வந்தார். அதோட வெளிப்பாடு தான் இப்போ தினம்தோறும் நடந்து கொண்டிருக்கிற முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எதிர்த்தரப்பினருக்கு வந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால புலம்ப ஆரம்பிச்சிட்டார் முதல்வர்லாம், இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு மோடி அவர்கள் பொதுக்கூட்டத்துக்கு வர்றாருங்கிற உடனே உடனே மத்திய அரசு அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை அவங்களுக்கு வந்து. இப்போ அதை உடனே சொல்றாரு, ஒசூர் விமான நிலையம் அப்படிங்கிறாரு, மதுரையிலையும் கோவையிலையும் வந்து மெட்ரோ திட்டங்கள் கொடுக்கலங்கிறாரு. மெட்ரோ திட்டங்களை வந்து மத்திய அரசு நிராகரிக்கவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா நம்ம பேசியிருக்கோம், பல தடவை பேசியிருக்கோம். இவங்க வந்து சரியான ஒரு திட்ட அறிக்கையை கொடுக்காம
சார் அதை எப்படி சார் திட்டம், அதாவது இவ்வளவு பெரிய ஒரு ஊர்ல வந்து மெட்ரோ திட்டம் கேட்காங்கன்னா அதற்கு திட்ட அறிக்கை இல்லாம இந்த மெட்ரோ திட்டத்திற்கான துவக்கமே அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இவ்வளவு பெரிய விஷயங்களை அவங்க முன்னிறுத்தி கேட்கும் போது அது திட்ட அறிக்கை இல்லாம எப்படி கேட்பாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க சார்?
இல்லைங்க, திட்ட அறிக்கையை முழுமையாக கொடுக்கல, ஒழுங்கா கொடுக்கலங்கிற அவங்க திட்டங்கள் வந்து இது எப்படி செயல்படுத்த போறோம், நிலம் கையகப்படுத்துற எப்படி, எத்தனை அடி ரோடு இருக்கு, இது எல்லாமே நம்ம அதை வந்து பார்க்கணும். புரியுதுங்களா? அது எதுவுமே இவங்க தெளிவாக கொடுக்கல. அதாவது அந்த இரு நகரங்களோட மக்கள் தொகை என்னங்கிறத கூட இவங்க சரியா கொடுக்கல. புரியுதுங்களா? இன்றைக்கு மக்கள் தொகை என்னன்னு கொடுக்காம எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருக்க மக்கள் தொகையை கொடுத்துட்டு இவங்க வந்து திட்டம் வந்து அவங்க வந்து நிறைவேற்றல. அவங்க வந்து ரிஜெக்டே பண்ணலையே. இன்னும் சரியான தரவுகள், சரியான திட்டத்தை வந்து எங்ககிட்ட கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. உடனே இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் வராருன்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்டெண்டா அடிச்சு விடுறாரு. ஆனா எதையுமே மக்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதா உண்மை.
கண்டிப்பா. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இதற்கு முன்பு பாஜக கூட்டணியில இருந்து வெளியேறினாரு. இப்ப மீண்டும் கூட்டணிக்குள்ள வந்திருக்காரு. அவருக்கும் பாஜக தரப்புல இருந்து பல அழுத்தங்கள் கொடுத்ததுனாலதான் வந்து உள்ள வந்திருக்கிறதா சொல்லப்படுதே. அந்த மாதிரியான அழுத்தங்கள் பாஜக தரப்புல இருந்து கொடுத்ததா இல்ல அப்படின்னா, அதாவது எல்லாரும் ஒற்றை கருத்துடையவர்கள் அந்த திமுக அப்படின்ற ஒரு தீய சக்தியை தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்றதற்காக கை கோர்த்தாரா சார்?
உண்மையாலுமே நீங்க கூறியது வந்து ரெண்ட கடைசியாக கூறியதுதான் உண்மை. ஏன்னா திரு டிடிவி தினகரன் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திலிருந்து பிரிந்து சென்று அவர் வந்து அம்மா முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு கட்சியை நடத்திட்டு இருக்கிறார். எங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த தீய சக்தி திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அமமுகவாக இருக்கட்டும், எங்களோட கொள்கை கோட்பாடே தான் அதுதான். எங்களோட ஒரே எதிரி வந்து திமுக தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற உருவாக்கப்பட்டதே வந்து துவங்கியதே திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிறதுக்காக தான் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து கட்சியை தொடங்கினார். புரியுங்களா? அந்த வழியில் தோன்றல் தான் வந்து இன்னைக்கு திரு டிடிவி தினகரன் அவர்களும் வந்து திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிறதான். ஏன்னா இதுல வந்து இப்ப இந்த தேர்தல் அப்படிங்கிறப்போ வந்து நம்ம எல்லாம் பிரிந்து நின்றோம் என்றால் மறுபடியும் இந்த தீய சக்தி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் திரு டிடிவி தினகரன் அவர்களையும் என்டிஏ கூட்டணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இதுல எந்த அழுத்தமோ இதுவோ எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாம் ஒத்த கருத்துள்ள கட்சிகள் தான் நாங்கள் இன்று வந்து இணைந்திருக்கிறோம் அப்படிங்கிறதான் உண்மை.
கண்டிப்பா சார். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேமுதிக தேமுதிக யாரோட கூட்டணி அப்படின்னு இப்ப வரைக்கும் தெரியல. அதாவது இன்னைக்கு மாலை நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்துல வந்து நான் கூட்டணியில இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்க போறதுதான் வந்து தகவலா வந்திருந்தது. தேமுதிகவுடைய நிலைப்பாடு தெரியவே இல்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதத்திற்கு பின்பு எங்களுடைய முடிவுகளை சொல்வோம் அப்படின்னு பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இன்னுமே அவர்களுடைய முடிவை சொல்லாததற்கு காரணம்?
அதாவது இன்னைக்கு வந்து திரு பாரத பிரதமர் ந- நரேந்திர மோடி அவர்கள் வந்து வந்திருக்கிறது. இது முதல் கூட்டம். அதாவது கூட்டணி கட்சிகள் இணைந்து முதல் ஒரு தேர்தல் கூட்டமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு தான் நாங்கள் வந்து துவக்க துவங்கி இருக்கிறோம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் கூறியது போல இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வர உள்ளன. ஏன்னா அது வரைக்கும் சஸ்பென்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அந்த சஸ்பென்ஸ் நீடிக்கட்டும் அப்படிங்கிறத என்னோட கருத்து.
அப்போ தேமுதிக வர்றதும் சஸ்பென்ஸ் தானா சார்?
கண்டிப்பாக.
ஏன் சார் உறுதி செய்ய மாட்டேங்காங்க? ஏன் பிரேமலதா வந்து தயங்க காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இன் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் திமுக அலறட்டும் கதறட்டும் அப்படிங்கன்னு கூட நாங்கள் நினைக்கலாம் இல்லையா? புரியுதுங்களா? அதுதான்.
ஏன்னா திமுக கூட்டணியும் வலுவா தானே சார் இருக்குது. அப்படின்றப்ப எப்படி சார் உங்களுடைய கூட்டணியை பார்த்து அது அஞ்சும்
எங்க வலுவா இருக்கு? எங்க வலுவா இருக்கு? இல்ல எங்க வலுவா இருக்கு? இந்த நிமிடம் வரை வந்து காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை துவங்கிட்டாங்களா? ஒரே ஒரு ரவுண்டு பேசிட்டு போனாங்க. மேலிட பார்வையாளர் வந்து கிரீஷ் கோடங்கர் வந்து வந்து பார்த்துட்டு போனாரு.
சார்? காங்கிரஸ்
கிரீஷ் கோடங்கர் தான் வந்து மேலிட பார்வையாளருங்க. இவர் இங்க மாநில தலைவராக இருக்கலாம் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து. மேலிட பொறுப்பாளர் யாரு? கிரீஷ் கோடங்கர்.
ஆனா தமிழக காங்கிரஸ் தலைவர் தானே சார் தமிழகத்துல ஆள போறாரு. அங்க இருக்கிறவங்க வந்து இந்தியா கூட்டணி தான்.
இல்லைங்க, இல்ல இல்ல தேசிய இல்ல இல்ல தேசிய கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இது பண்றப்ப தேசிய கட்சிகள் அங்கிருந்து மேலிட பார்வையாளர் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிப்பார்கள்.
அதாவது உம்
இப்ப எப்படி மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி வந்து காங்கிரசின் சார்பாக வந்து கிரீஷ் கோடங்கர் அவர்களை தான் வந்து காங்கிரஸ் மேலிடம் வந்து நியமித்து இருக்கிறது. அவர் தான் கூட்டணி தொடர்பாக பேசுவார். எல்லா பேச்சுவார்த்தையும் நடக்கிறதுக்கு அவருக்கு தான் பவர் இருக்கு. இவங்கெல்லாம் கூட போவாங்க, புரியுதுங்களா? அவர் வந்து முதல் சந்திப்பிலேயே பார்த்துட்டு என்ன வந்தாரு, அறிவாலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு அதிக தொகுதிகளை கேட்போம், ராஜ்யசபா சீட்டு கேட்போம், ஆட்சியில் பங்கு கேட்டோம் கேட்போம் அப்படின்னு தானே சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் மாற்று கருத்து சொல்லவே இல்லையே. மேலிட பார்வையாளர் வந்திருக்க அவர் வந்து மாற்று கருத்து சொல்லவே இல்லை. இன்றைய நிலை வரைக்கும் காங்கிரஸ் ஒரு முடிவு எடுக்கவில்லை. திமுகவில் தான் தொடர்றாங்களா இல்லை வெளியே போக போறாங்களான்னு நான் அவங்க வந்து மௌனத்தை களையவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இதற்கிடையில வந்து தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து ராமதாஸ் அவர்கள் அங்கே போய் சேர்ந்தாருன்னா தொல் திருமாவளவனோட நிலைப்பாடு என்ன? தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து கூறி வந்த ஒரு கருத்து என்னன்னா, பாஜக பாமக இருக்கும் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு சொன்னார். இப்ப அவங்களோட நிலைப்பாடு என்னது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கம்யூனிஸ்டுகளும் நாங்க அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணியில் தான் சலசலப்பு நிலவி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அதனால என்டிஏ கூட்டணி மிக பலம் வாய்ந்த கூட்டணியாக இன்று வலுப்பெற்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது அப்படிங்கிறதா உண்மை.
கண்டிப்பா அதற்கு சாட்சியாக இந்த பொதுக்கூட்டம் அமையுமா சார்?
மாபெரும் பொதுக்கூட்டமாக நடைபெறும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா. அதை தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஆறு முறை வந்து இதற்கு பின்பு வந்து தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து மிகப்பெரிய பொதுக்கூட்டங்களை நடத்த இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வருதே, அது உண்மைதானா? அதாவது இந்த அறுபடை வீடை நோக்கி தான் அந்த பயண மாதிரி பயணமானது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது முருகன் அவர்களுடைய அறுபடை வீடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது பக்கத்துலதான் அந்த ஆறு பொதுக்கூட்டமும் நடத்த இருக்கிறதா சொல்லி சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இதெல்லாம் வதந்திங்க. ஏன்னா வந்து இது வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து எங்கே பொதுக்கூட்டம் நடத்தலாம், எப்படி தேர்தல் பரப்புரை நடத்தலாம் அப்படிங்கிறது தலைவர்கள்லாம் பேசி கலந்து செய்ய வேண்டிய வந்து ஒரு முடிவு. எங்கே பொதுக்கூட்டம், மாண்புமிகு பாரத பிரதமர் இருந்தால் எந்த இடத்துல வந்து எந்த ஊரில் வந்து பொதுக்கூட்டம் போட்டால் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவே தவிர இது ஒரு வதந்தியாகத்தான் இவர்கள் வந்து பரப்புகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஏன்னா இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா இந்த மதுராந்தகத்துல நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டமானது மதுரையில நடக்க இருந்தது. அதனாலதான் இந்த கேள்வி வந்து எழுது, மக்கள் மத்தியிலேயே இந்த கேள்வியை கொண்டு சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மதுரையில நடக்க இருந்த இந்த பொதுக்கூட்டம் இப்ப பாத்தீங்க அப்படின்னா மதுராந்தகத்துல நடக்குது, சென்னையை பக்கத்துல உள்ள. ஏன்னா மதுரையில பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இப்ப பிரச்சனையாச்சு, அதனாலதான் இந்த இது வந்து தள்ளி போயிருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மதுரையில் நடத்த இருந்தது உண்மைதான். அதுக்கப்புறம் அங்கே விட இந்த மதுராந்தகம் வந்து எல்லா தலைவர்களுக்கும் ஒரு ஏற்ற இடமா இருக்கும், ஒரு பெரிய இடமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து மாற்றிருக்காங்களே தவிர மற்றபடி அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை. ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் வந்து பாரத பிரதமர் அவர்கள் வந்து கலந்து கொள்வார் அப்படிங்கிறத உண்மையை தவிர அங்கே கலந்துக்க போறாரு இங்கே கலந்துக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வதந்தி தான். இது திமுக வந்து இந்த கூட்டணி கட்சிகள் வந்து எடுத்து வர்ற ஒரு பொய் பிரச்சாரம் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பொதுக்கூட்டமுடைய எதிரொலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு.
நன்றி.